அனைவருக்கும் வணக்கம். நாம் காலாங்கிநாதர் பெருமான் பாடி அருளிய ஞான விந்த ரகசியம் என்கிற உன்னதமான ஞான நூல் தொகுப்பை வாசித்துக் கொண்டிருக்கிறோம். சதுரகிரி மலையினுடைய வளப்பங்களை பற்றி காலாங்கிநாதர் இங்கே சொல்லி வருகிறார். பொதுவாக சித்தர்கள் தாங்கள் கண்டு வந்த மலைகளின் வளங்களை பற்றி மலை வாகனம் என்கிற பெயரிலேயே தனியான ஒரு நூலை எழுதி அந்த நூல் மூலமாக அந்த மலையிலே கிடைக்கக்கூடிய மூலிகைகள், தாது வர்க்கங்கள், சீவ வர்க்கங்கள், உலோக வர்க்கங்கள், பாடான வர்க்கங்கள், சுனை நீர்கள் ஆகியவற்றை பற்றி தெளிவாக சொல்லி இருப்பது வழக்கம். அதிலே போகர் பாடியருளிய மலைவாகனம், கோரக்கர் சித்தர் பாடியருளிய மலைவாகனம் ஆகிய நூல்கள் மிகவும் பிரசித்தியானவை. சித்தர்கள் தங்களுடைய நூல்களிலே குறித்து வைத்திருந்தவையெல்லாம் வெறும் பயண குறிப்புகள் மாத்திரமல்ல, அந்த மலை முழுவதும் இருக்கக்கூடிய அதிசயங்களை பற்றியும் ஆபத்துக்களை பற்றியும் தங்கள் சந்ததிகளுக்கு சொல்லிக் கொடுக்கக்கூடிய உன்னதமான குறிப்பு புத்தகங்கள் என்று சொன்னால் அது மிகையாகாது. காலாங்கிநாதர் சதுரகிரி மலையிலே தான் கண்ட, கேட்ட, உணர்ந்த அனைத்தையும் தன்னுடைய நூலிலே தெளிவாக சொல்லியிருக்கிறார். இன்றைய பதிவிலே இதுவரையிலும் நாம் கேள்விப்பட்டிராத பல அதிசய தகவல்களை காலாங்கிநாதருடைய பாடல் மூலமாக பார்க்க இருக்கிறோம். பகரவே சித்தர்களும் பல பேர் ஐயா பகல் இரவு பிரியாமல் காத்திருப்பார். சிகரமறி சித்தர் முனி முத்தர் வந்தால் திறந்தெடுத்து கொடுங்கள் என்று செப்பி வந்தோம். அகரமாம் அறியா மூடருக்கும் அரும்பாவி கருமிகட்கும் இது கிட்டாது. உகரம் அறிந்தோர்க்கு இதனை செய்து வைத்தோம். உண்மையுள் போகன் என்றே உரை செய்தேனே. போகர் தன்னுடைய அன்பிற்கு பிரியமான சீடர் என்று காலாங்கிநாதர் குறிப்பிடுகிறார். தான் கண்டு உய்த்து உணர்ந்து அறிந்து வந்த அனைத்து அனுபவங்களையும் போகருக்கு தெளிவாகவே காலாங்கிநாதர் அறிவித்திருக்கிறார். நாம் கடந்த பதிவிலே காலாங்கிநாதரால் உருவாக்கப்பட்ட அதி உன்னதமான சஞ்சீவி தைலத்தை சதுரகிரி மலையிலே கருப்பண்ண சுவாமியின் காவலிலே வைத்து பாறை குகைக்குள்ளே ஒரு கிணறு போல் அமைத்து மறைத்து வைத்து அதை எவரும் தொட்டுவிடாதபடியாக ஒரு கன்னி தேவதையையும் கருப்பனையும் காவலுக்கு வைத்திருப்பதாக சொல்லி இருந்ததை பார்த்தோம்.
நமக்கு ஒரு கேள்வி வந்திருக்கக்கூடும். இப்படி அவர் காத்து வைத்திருந்த அந்த தைல கிணற்றை எவராவது எடுக்க முடியுமா? எடுத்து அதனை அனுபவிக்க முடியுமா? அதற்கு என்ன வழி என்பது போன்ற வினாக்கள் வந்திருக்கக்கூடும். அந்த வினாக்களுக்கான பதிலை இந்த பாடலிலே காலாங்கிநாதர் சொல்லுகிறார். அந்த இடத்திலே இருக்கக்கூடிய அதிசயமான அந்த சஞ்சீவி தைலத்தை பெறுவதற்காக பல சித்தர்கள் முனிவர்கள் அங்கே வந்து நாள் பகல் மாறாமல் காத்து கிடப்பார்கள். வந்து காத்திருக்கக்கூடிய எல்லோருக்கும் இந்த அதிசய சஞ்சீவி தைலத்தை கொடுத்து விடாதே, தகுதியானவர்களுக்கு மாத்திரம் கொடு என்று கருப்பண்ணனுக்கு நான் உத்தரவிட்டு வந்திருக்கிறேன் என்று சொல்லுகிறார். நல்ல அறிவோடு வாசி சாதனம் பழகி தன்னை உயர்த்தி கொண்டு விட்ட யோகிகள் யாராவது வந்தால் அவர்களுக்கு அந்த தைலத்தை கொடு. பாவிகளுக்கும் மூடர்களுக்கும் கருமிகளுக்கும் கஞ்சத்தனமான மனங்கொண்டவர்களுக்கும் நல்லன அல்லாத எண்ணங்களை சுமந்து திரிபவர்களுக்கும் இது கிடைக்கக்கூடாது என்று கருப்பண்ணனுக்கு உத்தரவிட்டு வந்திருப்பதாக காலாங்கிநாதர் சொல்லுகிறார். ஓங்காரத்தை அறிந்தவருக்காக இது கிடைக்க வேண்டும் என்று நாம் செய்து வைத்திருக்கிறோம். ஓங்காரம் என்பது என்ன? அகார உகார மகாரங்களின் தொகுப்பு. சந்திரகலை சூரியகலையை புருவ மத்தியத்திலே இணைத்து வாசி பழகக்கூடிய பக்குவம் பெற்றிருக்கக்கூடிய யோகி ஒருவருக்கு இது கிடைக்க வேண்டும் என்பதற்காக இதை செய்து அங்கே பத்திரப்படுத்தி வைத்துவிட்டு வந்திருக்கிறேன் என்று போகரிடத்திலே காலாங்கிநாதர் சொல்லுகிறார். போகமுனிவர் சதுரகிரி மலைக்கு சென்று அந்த தைலத்தை எடுத்து தானும் பயன்படுத்தி தன்னுடைய சீடர்களுக்கும் கொடுத்தார் என்பதையும் அறிய முடிகிறது. இப்போதும் அந்த அதிசய தைல கிணற்றுக்குள்ளே சஞ்சீவி தைலம் இருக்கிறதா என்றால் நிச்சயம் இருக்கத்தான் வேண்டும். அந்த தைலத்தை எவரும் தீண்டிவிடாதபடியாக கருப்பண்ணசாமி அங்கே காவல் இருக்கிறார் என்றும் காலாங்கிநாதர் சொல்லுவதிலிருந்து நாம் புரிந்து கொள்ள முடிகிறது. இப்போது சகோதர சகோதரிகளுக்கு ஒரு வினா எழும்பக்கூடும். அப்படி என்றால் கருப்பண்ணசாமி என்று ஒரு சாமி இருக்கிறதா? அந்த சாமி சித்தர்களுக்கு ஏவல் பணி செய்ததா? இன்னமும் அந்த சாமிக்கான வழிபாடுகள் நடக்கின்றனவே, அப்படி இருக்கும்போது இந்த வழிபாடுகளை தவறு என்று எப்படி கொள்ள முடியும் என்றெல்லாம் என்ன தோன்றும். ஆம், கருப்பண்ணசாமி என்று இங்கே காலாங்கி சித்தரால் குறிப்பிடப்பட்டவரும் ஒரு சித்தர் தான். அந்த சித்தர் காலாங்கிநாதருடைய ஆணைக்கு இணங்க அங்கே காவலுக்கு இருக்கிறார். சித்தர்களுடைய எண்ணங்களும் அவர்களுடைய மனப்போக்கும் வேறு விதமானது. சரியான பக்குவப்பட்ட யோகிகள் யாராவது அங்கே வந்து அவர்களுக்கு விட்ட குறை தொட்ட குறை கொடுப்பினை இருந்து போகர் காலாங்கிநாதருடைய ஆசியையும் அவர்கள் பெற்றிருந்தால் அந்த அதிசய தைல கிணற்றிலே இருந்து சஞ்சீவி தைலத்தை அவர்கள் பெறவும் பருகவும் முடியும் என்பதை இந்நேரம் சகோதர சகோதரிகள் சொல்லாமலே விளங்கியிருப்பீர்கள்.
உரை செய்து மலை மீதில் வழிமார்க்கத்தில் ஒப்புமை சொல்லரிது பல வினோதம். வரையிலுள்ள மூலிகையோ அநேகம் கோடி மகாலிங்கர் மகத்துவத்தை வழுத்த ஒண்ணாது. தரையில் இம்மலையும் இம்மலைக்கொப்பாமோ சாற்றரிய கைலாய கிரி இது ஆகும். இறையளவோ இமயமலை எதற்கீடாமோ என்று நந்தி எனக்கு உண்மை இயம்பினாரே. நந்தியம்பெருமான் எனக்கு இந்த மலையின் வழப்பங்களை எல்லாம் சொல்லிக் கொடுத்தார். கைலை மலை என்று எல்லோரும் பெருமை பேசுகிறார்கள். அந்த கைலை மலையும் கூட இந்த சதுரகிரி மலைக்கு ஒப்பாகாது என்று நந்தியம்பெருமான் தன்னிடத்திலே சொன்னதாக காலாங்கிநாதர் குறிப்பிடுகிறார். இந்த மலையிலே எண்ணற்ற மகத்துவங்கள் மறைந்து கிடக்கின்றன. இதுவரையிலும் மனிதர்கள் பார்த்திராத பற்பல விதமான அதி உன்னத அற்புத ஆற்றல் பொருந்திய மூலிகைகள் அநேகம் கோடி இந்த மலையிலே இருக்கின்றன. மகாலிங்கருடைய மகத்துவத்தையோ சொல்லி முடியாது. இந்த மலையிலே வீற்றிருக்கக்கூடிய மகாலிங்கராக வீற்றிருக்கக்கூடிய எம்பெருமான் ஈசன் தன்னுடைய கட்டுப்பாட்டிலே இந்த மலையை வைத்திருக்கிற காரணத்தால் இந்த மலைதான் உண்மையிலேயே திருக்கைலாய மலை என்று அழைக்கப்பட வேண்டும். ஆனால் எங்கோ இருக்கின்ற பனிபடர்ந்த மலைச்சிகரத்தை கைலை என்று சொல்லுகிறார்கள். உண்மையிலேயே சதுரகிரி மலைதான் கைலாய மலை என்று எனக்கு நந்தியம்பெருமான் சொல்லிக் கொடுத்தார் என்பதாக காலாங்கிநாதர் ஒரு அதிர்வடியை எடுத்து வீசுகிறார். எங்கோ இருக்கக்கூடிய கைலை மலையை தேடிச் செல்லக்கூடிய நாம் நம் அருகிலே நினைத்த மாத்திரத்திலே சென்றுவிடக்கூடிய தூரத்திலே இருக்கக்கூடிய சதுரகிரி மலையை கைலை மலைதான் என்று காலாங்கி சித்தர் சொல்லி கேட்டதிலே இருந்து இந்த மலையின் மகத்துவத்தை புரிவதற்கான வாய்ப்பு கிடைத்திருக்கிறது. இயம்பினதோர் கருப்பணனை அங்கே கண்டு ஏகுவாய் கீழ்த்திசையை நோக்கிச் சென்றால் சுயம்புவாய் மகாலிங்கர் கோவில் உண்டு. சுரர்லோக கற்பதரு அங்கே உண்டு. நயம் புரியும் என வணங்கி அருகே சுந்தரனையும் நீ கண்டு கிழக்கே சென்றால் பயம் புரியும் குளிர் ஆட்டி தோப்பும் உண்டு. பல குகையும் கருநீல சுனையும் உண்டே. இந்த கருப்பண்ணசாமி காவல் காத்திருக்கக்கூடிய தைலக்கிணற்றுக்கு அருகிலே சென்று கருப்பண்ணனை வணங்கி கொடுப்பினை இருந்தால் கொடு என்று கேட்டு அதன் பிறகு அங்கிருந்து சற்று கிழக்கு திசையை நோக்கி பயணப்பட்டால் அங்கே மகாலிங்கருடைய கோயில் இருக்கிறது. அங்கே இருக்கக்கூடிய லிங்கம் சுயம்பு லிங்கமாக இருக்கிறது. அது மாத்திரமல்ல, அங்கே கற்பகதரு என்று அழைக்கப்பட்ட அற்புத விருட்சமும் கூட இருக்கிறது. இந்த கற்பகதரு எவர் கண்களுக்கும் தெரியாமல் மறைந்திருக்கும் என்றும் புரிந்து கொள்ள முடிகிறது. அங்கே சென்று அவரை வணங்க வேண்டும். இந்த மகாலிங்க மலையிலே மூன்று சிவ சன்னிதானங்கள் உண்டு. ஒன்று சுந்தர மகாலிங்கம், ஒன்று சந்தன மகாலிங்கம், மூன்று சுந்தரமூர்த்தி. இந்த சுந்தரமூர்த்தி என்று சொல்லப்பட்ட இடத்திலே தங்கி இருந்து அங்கே வினோதமான அதிசய காட்சிகளை கண்ட அனுபவம் அடியேனுக்கும் உண்டு. எனவே காலாங்கிநாதர் உட்பட அனைத்து சித்தர்களும் சொல்லக்கூடிய கருத்துக்கள் உண்மை, உண்மை, உண்மை என்று உறுதிபட நம்மால் சொல்ல முடியும். இந்த இடத்திலே சுந்தரமகாலிங்கம், சந்தனமகாலிங்கம், சுந்தரமூர்த்தி ஆகிய மூன்று சிவமூர்த்தங்களை வழிபட்டு அங்கிருந்து இன்னும் சற்று கிழக்கே சென்றால் ஒரு அதிசயமான காடு இருக்கிறது. அந்த காட்டிற்கு குளிராட்டி காடு, குளிராட்டி தோப்பு என்று காலாங்கிநாதர் பெயர் கொடுக்கிறார். காரணம், அது அடர்வனம், இருண்ட வனம். கதிரவனின் கிரணங்கள் ஒரு துளியளவும் அந்த வனத்திற்குள்ளே விழாது. அந்த வனத்திற்குள்ளே நுழைந்த மாத்திரத்திலே சில்லென்ற காற்று நம்முடைய உடலை ஊசி போல தைத்து செல்வதை உணர முடியும். கடுமையான குளிரை வைத்து நம்மை விடவிடத்து ஆட வைக்கக்கூடிய அளவிற்கு அப்படி ஒரு குளிர் அந்த வனத்திற்குள்ளே உண்டு. இது அதிசயம் அல்லவா? அதிசயத்திலும் அதிசயம் அல்லவா? மலையிலே ஒரு காடு, அந்த காட்டுக்குள்ளே கதிரவன் கிரணங்கள் படவே படாது. அங்கே எந்த வேளையிலும் கோடையிலும் எந்த காலத்திலும் குளிரிலே நடுநடுங்க செய்யக்கூடிய அப்படி ஒரு தன்மையான சூழல். இப்படிப்பட்ட ஒரு இடத்திலே சென்று பார்க்கும்போது கருநீல நிறத்திலே அடர்ந்த நிலையிலே ஒரு சுனை நீரும் அங்கே இருக்கிறது என்று காலாங்கிநாதர் குறிப்பிடுகிறார். எத்தனை அதிசயங்கள் சதுரகிரி மலையிலே கொட்டி கிடக்கின்றன பாருங்கள். இந்த குளிராட்டி தோப்பு என்று சொல்லக்கூடிய அடர்வனத்திற்குள்ளே அந்த மலையிலே வாழ்ந்திருக்கக்கூடிய மலைஜாதி மக்களின் உதவி இல்லாமல் செல்ல முடியாது. அப்படி சென்றாலும் ஆபத்தை விளைவிக்கக்கூடிய விஷவண்டுகள் அதிகம் உண்டு. எனவே இதை கேட்டுவிட்டு அங்கே செல்ல வேண்டும் என்று யாரும் முயன்றுவிட வேண்டாம் என்று பணிவன்போடு வேண்டிக் கொள்கிறேன். சித்தர்களுடைய ஆசையும் அவர்களுடைய வழிகாட்டுதலும் இல்லாமல் இது போன்ற ஆபத்தான இடங்களுக்கு செல்வது நிச்சயம் பாதுகாப்பானது அல்ல. மீண்டும் அடுத்த பதிவிலே காலாங்கிநாதர் சொல்லக்கூடிய இன்னும் நுணுக்கமான சதுரகிரி மலையின் விளக்கங்களை பார்க்கலாம். அடுத்த பதிவு காலாங்கிநாதருடைய ஞானவிந்த ரகசியத்தின் கடைசி பதிவாக இருக்கும். நன்றி, வணக்கம்.